யார் கொடுக்குறோமோ இல்லையா அவர் கொடுக்குறோம். அது அசிங்கம்.
எவ்வளோ ஒரு கிலோ? எண்பது ரூபாயா?
பத்து பத்து ரூபா, பத்து பத்து ரூபா எடுத்துக்கோ.
ஐம்பது ரூபா தரணும்ல. ஆமா, அன்னைக்கு வாங்கி கொடுத்துட்டு போயிட்டீங்களா?
வாங்க, பத்து பத்து ரூபா, பத்து பத்து ரூபா, பத்து பத்து ரூபா, பத்து பத்து ரூபா. ஆப்பா பத்து பத்து ரூபா தான் எடுங்க. சில்லறா இல்லையா? தரமாட்டாங்களா?
வெங்காய கத்தே இல்லை.
இந்த அப்பாட்ட கேளு. அந்த அந்த தம்பிகிட்ட கேளுக்கா, சில்லறா கொடுப்பா.
இல்லையா, கேட்டேன். இந்த வாரி வாங்கி கொடுத்துட்டு பாருங்க.
இந்த வாங்க தாங்க.
ஆ
வாப்பா பத்து பத்து ரூபா எடுப்பா.
பாரு,
தம்பி பத்து பத்து ரூபா கருவாடு வாங்கிப்போ. இந்தாங்க, இந்த எடுங்க. இன்னொரு அஞ்சு ரூபாய்க்கு எடுங்க, முப்பது ரூபாய்க்கா. அது நெத்திலி கருவாடு இது இருபது ரூபா. விற்க கருவாடு இல்லை, எழுதிக்கோங்க. வேறு கருவாடு கிடையாது.
இரநூறுவா கொடுத்துருக்குற, இது இருபது ரூபா.
அது அஞ்சு ரூபா. இன்னொன்று எடுத்துக்கோங்க, ஒன்று ஐம்பது ரூபாயோ.
கடுகெல்லாம் பத்து ரூபாயா?
பத்து ரூபா
வெறும் பட்டை இது ஏலக்காய் இல்லையா?
கிடக்கு. ஒரு கிராம் இருந்தால் என்ன இங்கே நிறைஞ்சில எடுத்துட்டீங்களா?
எடுத்துட்டேன்.
ஆ
இது எவ்வளவு?
நாலு அஞ்சு அஞ்சு ரூபான்னு எடுத்துக்கோங்க.
சரி போ.
இனிமேல் ஒழுக்கமாக போடணும் நான்.
இந்தா ஐம்பது ரூபா போச்சு கொடு.
ஆ ஐநூறுரூவா கொடுங்க.
இன்னும் ஐம்பது ரூபா கொடு. ம் சரியா போச்சு.
ஆமாப்பா, பத்து ரூபான்னு நான் வாங்க சில்லறை கொண்டு வந்தேன்.
ஆமாம், சில்லறை இல்லை. இல்லை,
இரநூத்தம்பது ரூபா காலி ஆயிடுச்சு. சில்லறை வச்சு
நீ தேடிக்கிட்டு எனக்கு என்ன தெரியும்? நான் அப்படியெல்லாம் போக மாட்டேன்.
இல்லை, யார்கிட்ட நான் எதுவும் கேட்கல. சரி இப்படி பார்த்தேன், இந்த கடையில் பார்த்தேன், அவ்வளோதான்.
அவரு இன்னைக்கு வியாபாரம் ரொம்ப ஊமை.
ஆமாம் பாப்பா, பத்து பத்து ரூபா எடுங்கப்பா.
படிக்காதப்பா.
பத்து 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 ரூபா
அதனால மாதுளை அதனால மாதுளம்பழம் காசு கேட்டு.
கடுகு எடுத்துக்கோங்க. இருபது ரூபா கொடுங்க. மூணு பாக்கெட் எடுத்துக்கோங்க. மூணு பாக்கெட்டு மனசா கொண்டு போய் டப்பாவில் போட்டு வைங்க. என்ன செய்ய வேணுமா? பாப்பா பத்து பத்து ரூபா, பத்து பத்து ரூபா. வாங்க பாட்டி, நல்லா இருக்கீங்களா?
தங்கச்சி சொன்னா யாரோ கடை போட்டிருக்காங்க கடை.
ஆமாம், வெள்ளைப்பூடு, பயறு, பச்சை சுண்டை வத்தல், கருவாடு. ஆ சரிங்க பாட்டி. ஒன் ஹவர் ஆயிடுச்சா? ஒன் ஹவர் ஆயிடுச்சு. பாப்பா பத்து பத்து ரூபா எடுப்பா. இங்கே இரு, எழுபது கிராமு பத்து ரூபா பயரெல்லாம் எடு.